இது ஒரு ரொம்ப சிறப்பான பதிவு, ஒரு புதியதாக இருக்கும் உங்களுக்கு நிச்சயமாக. முழுசாக பாருங்கள். தூங்கும் போது நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? என்னது தூங்கும் போது வாழ்க்கை முன்னேறதான்? ஆமாங்க, தூங்கும் போது பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? தூங்கும்போது எப்படிங்க பணம் ஆரோக்கியமாக இருக்கிறது ஏதாவது ஒரு உணவு முறைகள் எடுத்துக்கலாம், இல்லை எக்ஸசைஸ் பண்ணலாம். தூங்கும் போது எப்படிங்க இதெல்லாம் பண்ண முடியும்? இதுதானே உங்கள் கேள்வி. முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான பதில் இருக்குது. இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் எல்லாத்துலேயுமே இருக்குங்க. லிஸ்ட்டை போட்டு எடுத்து வச்சிருங்க. இந்த லிஸ்ட்டை போட்டு எடுத்து வைக்கும்போது என்ன தெரியுமா நமக்கு நடக்கும்? ஒரு பிளான் கிடைக்கும். நெக்ஸ்ட் டே நம்ம என்னெல்லாம் பண்ணணுன்ற ஒரு பிளான் கிடைக்கும். அதுக்கு அடுத்து என்ன தெரியுமா நடக்கும்? நமக்கு மைண்டு ஃப்ரீ ஆகும். ஏன்னா நாளைக்கு இதை பண்ணணும், அதை பண்ணணும், அப்படி பண்ணணும், இதை பண்ணணும்னு நிறைய லிஸ்ட்டு மைண்டுக்குள்ளேயே வச்சுருக்கும் போது அந்த டென்ஷன்லேயே தூங்கும். ரெகுலராக செய்யுங்க, மினிமம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பேர் நல்ல மாற்றம் ஏற்படுதுன்னு பாருங்கள். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நிறைய கோயிலுக்கு போகிறோம், நிறைய சாமி கும்பிட்றோம், நிறைய பரிகாரம் பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். இது தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சு செய்ய வேண்டிய விஷயம். இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் தூங்கும்போது ஃபுல்லாக அதே வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சிக்குள்ளே இருக்கும்போது பிரபஞ்சம் சீக்கிரமாக உங்ககிட்ட கொண்டு சேர்ப்பாங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இது ஒரு ரொம்ப சிறப்பான பதிவு, ஒரு புதியதாக இருக்கும் உங்களுக்கு நிச்சயமாக. முழுசாக பாருங்கள். தூங்கும் போது நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? என்னது தூங்கும் போது வாழ்க்கை முன்னேறதான்? ஆமாங்க, தூங்கும் போது பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? தூங்கும்போது எப்படிங்க பணம் சம்பாதிக்க முடியும்? தூங்கும் போது நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? தூங்கும்போது எப்படிங்க ஆரோக்கியமாக இருக்க முடியும்? நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்தால் பணம் சம்பாதிக்கிறது ஒரு பிளான் பண்ணலாம். முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாழ்க்கையில் டெவலப் ஆகிறதுக்கு ஒரு பிளான் பண்ணலாம், ஒரு ஆக்ஷன் இறங்கலாம். ஆரோக்கியமாக இருக்கிறது ஏதாவது ஒரு உணவு முறைகள் எடுத்துக்கலாம், இல்லை எக்ஸசைஸ் பண்ணலாம். தூங்கும் போது எப்படிங்க இதெல்லாம் பண்ண முடியும்? இதுதானே உங்கள் கேள்வி. முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான பதில் இருக்குது. இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் எல்லாத்துலேயுமே இருக்குங்க. சரி, ஓகே. இது மட்டும் இல்லைங்க, ரிலேஷன்ஷிப்பையும் சரி பண்ண முடியும் தூங்கும்போது. என்னங்க சொல்றீங்கன்னு கேட்குறீங்களா? முழுசாக பாருங்களேன். சரி, ஓகே ஓகே. இப்போ நம்ம எப்படி தூங்கினா நம்ம இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கண்டிஷன், ஒம்போதரை பத்து மணிக்கு தூங்கிடணும். சரிங்களா? தூங்கிடணும். அதாவது தூங்குறதுக்கு பெட்டில் போய் படுத்துடணும். படுத்து பத்து மணி நேரம் தூங்கிடணும். First condition. Second condition, தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல்லாம் எடுத்து ஓரமாக வச்சிடணும். மொபைல் பார்க்கறது, டிவி பார்க்கறது, ஃபேஸ்புக் பார்க்கறது, புக்கு படிக்கிறது எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சிடணும். வச்சிட்டிங்களா? இதெல்லாம் முடிச்சிட்டிங்களா? ஓகே. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிடணும். நீங்கள் பத்து மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எட்டு மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிடணும். எட்டு எட்டரைக்கெலாம் டின்னர் முடிச்சிருக்கணும். சரி, ஒரு ஒம்பது மணிக்குள்ளே மேக்ஸிமம் முடிச்சிடணும். முடிச்சிட்டிங்களா? எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சிட்டிங்களா? தூங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் பெட்டில் படுத்துங்கனாலும் சரி, ஆர் பாயில் படுத்துங்கனாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு உட்காந்துக்கோங்க. கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு நாளைக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ நல்லா கவனிச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு என்னெல்லாம் பண்ணணுமோ ஒரு நோட்டு எடுத்து அதில் எழுதிக்கோங்க.
காலையில் இதை ஃபஸ்ட்டு பண்ணணும், செகண்ட் இந்த ஃபோன் பில் கட்டணும், தேர்டு இபி பில் கட்டணும், ஃபோர்த் வந்து ஆஃபீஸ் போகணும், ஃபிஃப்த் வந்து இந்த ஆஃபீஸில் இந்த ஒர்க் இருக்குது, சிக்ஸ்த் வந்து இந்த ஆஃபீஸில் இந்த ஒர்க்கை நான் செஞ்சு முடிச்சிருக்கணும், இவங்க மீட்டிங் இருக்குது. அந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸ் பண்ணதான் பிஸ்னஸ். இப்போ ஹோம் மேக்கர், நீங்கள் வந்து இல்லத்தரசியாக இருந்தால் இல்லத்தரசிகள், நான் சமைக்கணும், நாளைக்கு காலையில் இந்த டிஃபன் செய்ய போகிறேன், லஞ்சுக்கு இதை பண்ண போகிறேன், இப்போ படிக்கிற பசங்களை இதெல்லாம் படிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் என்ன ஒர்க்லாம் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அதுவும் நாளைக்கு அடுத்த நாள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த லிஸ்ட்டு போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு வச்சுருங்க. அது மணி கூட டைம் கூட அப்புறம் எழுதிக்கலாம், இந்த நேரத்துக்கு பண்ண போகிறேன், இந்த நேரத்தில் பண்ண அப்புறமா கூட எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த லிஸ்ட்டை போட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த லிஸ்ட்டை போட்டு எடுத்து வைக்கும்போது என்ன தெரியுமா நமக்கு நடக்கும்? ஒரு பிளான் கிடைக்கும். நெக்ஸ்ட் டே நம்ம என்னெல்லாம் பண்ணணுன்ற ஒரு பிளான் கிடைக்கும். அதுக்கு அடுத்து என்ன தெரியுமா நடக்கும்? நமக்கு மைண்டு ஃப்ரீ ஆகும். ஏன்னா நாளைக்கு இதை பண்ணணும், அதை பண்ணணும், அப்படி பண்ணணும், இதை பண்ணணும்னு நிறைய லிஸ்ட்டு மைண்டுக்குள்ளேயே வச்சுருக்கும் போது அந்த டென்ஷன்லேயே தூங்குவோம். முதல்ல காலையில் எழுந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு இந்த ஒர்க் பண்ணணும்ப்பா, அந்த ஒர்க் பண்ணணும்ப்பான்னு மைண்டுக்குள்ளே எப்போ தூங்குறதுக்கு முன்னாடியே நம்ம டென்ஷன்லேயே இருப்போம். சரிங்களா? இப்போ எழுதிட்டீங்களா? ஓகே, கிளியர் ஆகிடுச்சா? எழுதிட்ட பிறகு உங்கள் மைண்டில் இருக்கிறதெல்லாம் நோட்டில் இறக்கி வச்சுட்டீங்க. இப்போ இறக்கி வச்ச பிறகு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு இந்த நோட்டை எடுத்து பார்த்துக்கலாம், அந்த பேப்பர் எடுத்து பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு. இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாமல் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் ஃப்ரீ ஆகும் மைண்டு. ஓகே, எழுதி வச்சுட்டோம், நாளைக்கு காலைல பார்த்துக்கலாம்னு சொல்லி மைண்டு ஃப்ரீ ஆகிடும். நமக்கே தெரியாமல் நடக்குங்க. எடுத்து வச்சுட்டோமா? சரி, இப்போ எல்லாத்தையும் எழுதி முடிச்சிட்டிங்க, உட்கா வச்சுட்டீங்க. இப்போ என்ன பண்ணுங்க, அடுத்து அமைதியாக உட்காந்து உங்களுக்கு என்ன வேணும், வாழ்க்கையில் என்ன வேணுன்றதை பாருங்கள். என்ன வேணும் அப்படின்னா, நான் வந்து அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு அப்படி கஷ்டப்படாமல் இருக்கணும், கடன் இப்படி அடைக்கணும், இந்த மாதிரிலாம் இல்லை. நான் ஆரோக்கியமாக இருக்கணும். எப்படி ஆரோக்கியமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஆரோக்கியமாக இருந்தால் ஜாலியாக நடந்து போவீங்க, வாக்கிங் போவீங்க டெய்லி காலையில் எழுந்திரிச்சு. ஆரோக்கியமாக இருந்தால், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வாக்கிங் போகணும். ஆரோக்கியமாக இருந்தால் நமக்கு இல்லை, ஆரோக்கியமாக இல்லைன்னா என்ன நடக்கும்ப்பா, உடம்புலாம் வலிக்குதுப்பா, என்னப்பா அப்படியே காலையில் இன்னும் கொஞ்சம் அரை மணி நேரம் தூங்கி எழுந்திரிக்கலாமே, இப்படி தானே தோணும். கால் வலிச்சா நடந்து போவோமா? போக மாட்டோம். அப்போ ஆரோக்கியமாக இருந்தால் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க? எப்படி எக்ஸசைஸ் பண்ணுவீங்க? எப்படி வாக்கிங் போவீங்க? எப்படி நீங்கள் நடப்பீங்க? நேராக நிமிர்ந்து உட்காருவீங்களா, இல்லை இப்படி அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருப்பீங்களா? இந்த மாதிரி உங்களோட பாடி போஸ்டரை பாருங்கள், உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை பாருங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு அப்படியே பாருங்கள். சரி, பார்த்துட்டிங்களா? இப்போ பொருளாதாரம் உயர்வாக இருக்க இருக்கும்போது எனக்கு கடன் அடைக்கிறத பற்றி யோசிக்காதீங்க. வருமானம் நல்லா வந்துகிட்டு இருக்குப்பா. இப்போ பர்ஸில் வேலெட் எடுத்தாலும் ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா கையில் எப்பயுமே கேஷ் இருந்துகிட்டு இருக்குது. பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு சம் அமௌண்ட் இருந்துகிட்டே இருக்குது. Okay, I'm so happy life. நம்ம ஒரு நினைக்கிறோம், திடீர்னு ஒரு ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறோம், கணக்கு பார்க்காம சரி ஓகே வாங்கிடலாம்னு சொல்லி வாங்குறோம். உங்களோட அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா? வாங்கணும்னு நினைக்கிறோம், வாங்கிறோம். இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களால் அந்த பொருளாதாரத்தை வச்சு சாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அச்சீவ் பண்ணிக்கிட்டு வரதை அப்படியே நீங்கள் பாருங்கள். எங்கே கண்ணை மூடிட்டு பார்க்கணும்.
சரிங்களா? அப்புறம் உறவுகள், எப்படிப்பட்ட உறவுகள் கூட எப்படி இருக்கும்? நல்லா ஏ ஹாப்பியாக, ஏ சூப்பர், நீங்கள் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, என்ன எல்லோரும் நல்லா இருக்கீங்களா, ஓகே, எல்லாரும் எல்லாரும் நம்மளை விசாரிக்கிறாங்க, நம்மளும் எல்லாரையும் விசாரிக்கிறோம் டெய்லியுமே. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம், நல்லா ஹாப்பியாக இருக்குது, நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க, நம்ம கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே சந்தோஷமாக எப்படி பேசுகிறாங்கப்பா, நல்ல நம்ம முதலாளி ரொம்ப நல்ல முதலாளிப்பா, ஓனர் நல்லவர்ப்பா, நம்ம மேனேஜர் ரொம்ப நல்லவர்ப்பா அப்படின்னு நம்மளை மற்றவங்க புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மற்றவங்களை புரிஞ்சிக்கிறதுனால நம்மளை மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இது அப்படியே உள்ளுக்குள்ளே இப்போ வீட்டில் இல்லத்தரசிகளாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்கப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, என்னோட கஷ்டம் என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க, அதனால இவங்களும் எல்லாம் அன்பாக இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதில் நீங்கள் சிறப்பாக இருக்கிறீர்கள், மற்றவங்களும் உங்ககிட்ட சிறப்பாக நல்லபடியாக அன்பாக நடந்துக்கிறாங்க. ஓகே, இது அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே பாருங்கள். அப்புறம் வேற என்னெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்னவாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதாவது நீங்கள் என்னவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது ரொம்ப முக்கியமானது. என்ன வேணுன்றது அப்புறமா கூட நினச்சிக்கலாம். என்னவாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அப்படியே நினச்சிக்கிட்டே இருங்க. ஓகே, நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறேன், நல்ல ஒரு அறிவாளியாக இருக்கிறேன், நல்ல ஒரு புத்திசாலியாக இருக்கிறேன், நல்ல பொறுமையாக இருக்கிறேன், நல்ல ஒரு எல்லாத்தையும் ஒரு கரெக்டாக ஹேண்டில் பண்ண ஒரு நல்ல கெப்பாசிட்டியோட இருக்குன்னு உங்களுக்குள்ளேயே அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதையே அப்படியே மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே அப்படியே நீங்கள் படுத்து தூங்கும்போது என்ன தெரியுமா நடக்கும்? பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், உறவுகள், உங்களோட அறிவு வளர்றதுக்கான விஷயங்கள் எல்லாமே தூங்கும்போது அதே தாட் ப்ராசஸ்க்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. எப்போ ஒரு ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன் நம்மகிட்ட கிரியேட் ஆகுதோ அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம அதை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்போம், ஈர்க்க ஆரம்பிப்போம். புரியுதுங்களா? இதை ஏன் தூங்கும்போது செய்யணும்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? டே டைமில் உட்காந்து செய்யும் போது நான் நல்லா இருக்கேன், ஓகே, இந்த மாதிரிலாம் அப்படியே விஷுவல் பண்ணி பார்க்குறோம். ஒரு கால் வரும், ஒரு ஃபோன் எடுத்து பேசுவோம், எப்படி இருக்கீங்க, ஓகே அப்படின்னு வச்சுட்டு மறந்துடுவோம். இப்போ என்ன யோசிச்சுட்டு இருந்தோம், நம்ம ஹெல்த்தை பற்றி யோசிச்சுட்டு இருந்தாலும் ஓகே ஹெல்த் நல்லா இருக்குது, அடுத்த ஃபோன் வரும், இல்லை மெசேஜ் வரும், யாராவது கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் தனியாக உட்காந்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்ச பிறகு கூட வெளியில் வந்த பிறகு நீங்கள் நார்மல் மோடுக்கு வந்துடுவீங்க. ஓ அந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குன்னு. நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கைக்கு எது வேணுமோ, உங்கள் பொருளாதாரமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், மன நிம்மதியாக இருக்கட்டும், எது வேணுமோ அதை திரும்ப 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 அப்படியே விஷுவலாக பார்த்துக்கிட்டே தூங்கும்போது அதே ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே நம்ம தூங்கும்போது அதே ஃப்ரீக்குவன்சி அதே வைப்ரேஷன் நைட்டு ஃபுல்லாக க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். உண்மைதாங்க. இப்போ சொல்கிற டெக்னிக்கை ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்ச நாள் நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் அந்த நேரத்தில் உக்காந்து தூங்குறதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் பார்த்தேனோ அது அப்படியே எனக்கு கனவுல வருது. புரியுதுங்களா? எப்போ நமக்கு அது கனவாக வருகிறதோ, சிலருக்கு கனவு வரலாம், சிலருக்கு கனவு வராமலும் இருக்கலாம். ஆனால் எப்போ அது எனக்கு கனவாக வர ஆரம்பிச்சதோ அப்போ அது என்னோட சப்கான்ஷியஸ்குள்ளே போக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சிலருக்கு கனவு ஞாபகம் இருக்கலாம், சிலருக்கு கனவு ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம். இல்லைங்க என் லைஃப்பில் இதனால கனவே கண்டதில்லை அப்படின்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். என்னவாக இருந்தாலும் சரி, தினமும் இதை செய்ய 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 உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே போக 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 உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேணும் நீங்கள் நினச்சி பார்த்தீங்க பார்த்தீங்களா, அது அந்த ஃப்ரீக்வன்சி கிரியேட் ஆயிடுச்சுங்களா? இப்போ அதுக்கு தகுந்த விஷயங்கள் நீங்கள் எப்போ தூங்கும் போதே நீங்கள் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அட்ராக்ட் பண்ண அட்ராக்ட் பண்ண அட்ராக்ட் பண்ண நமக்கு வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்னெல்லாம் நடக்கணும் அது நடக்க ஆரம்பிக்கும். பொருளாதாரம் சேர்றதுக்கு என்ன நடக்கணும் அது நடக்க ஆரம்பிக்கும். ரிலேஷன்ஷிப் கூட என்னெல்லாம் ப்ராப்ளம் சால்வ் ஆகணுமோ, எப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப் வேணுமோ வேணுமோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அது நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் சரி, ஃபர்ஸ்ட் ஏன் உட்காந்து எழுதணும்னு கேட்குறீங்களா? மைண்டுக்குள்ளே நாளை காலையில் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அதை பண்ணணும் இருக்கும்போது நம்ம ஃப்ரீயாக உட்காந்து இதெல்லாம் இமேஜின் பண்ண முடியாது, விஷுவல் பண்ண முடியாது. அதனால எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டோமா, காலையில் எழுந்திரிச்சிட்டு ஓகே கனவு தான் வந்துச்சா வந்துச்சுன்னா ஓகே, வரலையா வரலனாலும் ஓகே, அந்த எனர்ஜிக்குள்ளேயே இருப்போம். நம்ம ஒரு தெம்பு கிடைக்கும், மனசில் ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்புறம் காலையிலே எழுந்திரிச்சு அந்த லிஸ்ட்டை பார்த்து அந்த ப்ரோக்ராமை அந்த என்ன வேலையை செஞ்சுட்டு போயிடலாம். சரிங்களா? இதை ரெகுலராக செய்யுங்க. மினிமம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பேர் நல்ல மாற்றம் ஏற்படுதுன்னு பாருங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நிறைய கோயிலுக்கு போகிறோம், நிறைய சாமி கும்பிட்றோம், நிறைய பரிகாரம் பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். இது தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சு செய்ய வேண்டிய விஷயம். இதை செஞ்சு பாருங்க. நீங்கள் தூங்கும்போது ஃபுல்லாக அதே வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சிக்குள்ளே இருக்கும்போது பிரபஞ்சம் சீக்கிரமாக உங்ககிட்ட கொண்டு சேர்ப்பாங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையை சீக்கிரம் முன்னேற்றிக்கலாம். வாழ்க்கையை முன்னேற்றிக்கோங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்கு வர அனுபவத்தை கமெண்ட்ல போடுங்க. இது மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வாழ்க்கையை சேர்ந்து முன்னேறலாம். அது எப்போ தூங்கும் போதே வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.